Space விண்வெளியில நம்மளுடைய பூமி மாதிரி இன்னொரு கிரகம் இருக்கிறத தேடி நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் ஏகப்பட்ட முயற்சிகள் எடுத்திருக்காங்க, நிறைய ஆய்வுகளும் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு தொடர் முயற்சி காரணமா நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் நம்ம வாழ்ற இந்த பூமி மாதிரி இருக்கக்கூடிய சில கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி நம்ம சயின்டிஸ்டுகளால் கண்டுபிடிக்கப்பட்ட கிரகங்கள்ல ஒண்ணுதான் K2-18b அப்படின்னு சொல்லப்படுற ஒரு exoplanet. இது கூட நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். இந்த கிரகம் தான் நம்ம மனிதர்கள் எதிர்காலத்துல வாழ போற ஒரு சிறந்த உலகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் மத்தியில பேசப்படுது. இந்த மாதிரி நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த கிரகத்தை பத்தி இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Tea kadai raja சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back ஆனது நியூ வீடியோ. நான் உங்கள் சேகர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய nasa வுடைய Kepler telescope இதுவரைக்கும் 5 லட்சத்துக்கும் அதிகமான புதிய நட்சத்திரங்களை கண்டுபிடிச்சிருக்கு. இதை தொடர்ந்து 2000க்கும் அதிகமான வேற்று உலகம், அதாவது எக்ஸோ பிளானட்டுகளையும் கண்டுபிடிச்சிருக்கு. அப்படி கெப்லர் டெலஸ்கோப்பால கண்டுபிடிக்கப்பட்ட கிரகங்கள்ல ஒண்ணுதான் இந்த K2-18b அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு கிரகம். என்னதான் Kepler telescope 5 லட்சத்துக்கும் அதிகமான புதிய நட்சத்திரங்கள், அதை தொடர்ந்து 2000க்கும் அதிகமான கிரகங்களை கண்டுபிடிச்சிருந்தாலும் பார்க்கறதுக்கு பூமி மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிற அந்த பட்டியலை நம்ம கெப்லர் டெலஸ்கோப்ல எடுத்துக்கிட்டா இந்த K2-18b அப்படிங்கிறத மிகச்சிறந்த ஒரு கிரகமா இருக்கும். அதுவும் ஃபியூச்சர்ல மனிதர்கள் எதிர்காலத்துல இந்த கிரகத்துல போய் வாழ்றதுக்கு சிறந்த ஒரு கிரகமா இது இருக்கும். அதனால இது சூப்பர் எர்த்துன்னு கூட சொல்லலாம் அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் இதை அழைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு exoplanet அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி பார்க்கறதுக்கு அச்சு அசல் அப்படியே இருந்தாலும் கூட அந்த கிரகத்துல மனிதர்களாகிய நம்ம போய் உடனே போய் வாழ்ந்துட முடியாது. அந்த கிரகத்தை பத்தி பல ஆய்வுகள் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த ஆய்வுகள் எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரியும் நம்ம பண்ணக்கூடிய ஆய்வு நமக்கு ஏத்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த கிரகத்துல மனிதர்கள் வாழ முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியும். அப்படி என்னென்ன ஆய்வுகள்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல அந்த கிரகம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான நட்சத்திரத்தை சுத்தி வருது அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணுவாங்க. அதாவது இப்போ நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம சூரியன் அப்படிங்கிறது ஒரு எல்லோ டிராப் நட்சத்திரம். எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் ஸ்டார் சோலார் சிஸ்டம், ஒரே ஒரு சூரியன் மட்டும்தான் நமக்கு இருக்கு. ஸோ இதே மாதிரி ஒரு சிங்கிள் ஸ்டார் சோலார் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க சயின்டிஸ்ட் அப்படின்னா அந்த நட்சத்திரம் ஒரு எல்லோ டிராப் நட்சத்திரமா இல்ல அது ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம், அதாவது சிகப்பு குள்ளன் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுவாங்க. ஸோ அது ரெட் டுவார்ஃப் நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அது எல்லோ டிராப் நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அது ஒரு சிங்கிள் ஸ்டார் நட்சத்திரமா இருந்துச்சு அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை சுத்தி ஒரு கிரகம் வலம் வருதா அப்படிங்கிறத டிரான்சிட் மெத்தட் மூலமா கண்டுபிடிப்பாங்க. டிரான்சிட் மெத்தட் அப்படிங்கிறது ஒரு சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிரைட்னஸ், வெளிச்சம் அப்படிங்கிறது தொடர்ச்சியா வெளியிட்டுக்கிட்டு இருக்கும் போது அதுல ஏதாச்சும் ஒரு தடங்கள், அந்த வெளிச்சம் அப்படிங்கிறதுல ஏதாச்சும் இடையூறு ஏற்படுது அப்படின்னா நிச்சயமா அந்த சூரியனை சுத்தி ஏதோ ஒரு கிரகம் வலம் வருது, ஒரு பருப்பொருள் வலம் வருது அப்படிங்கிறத சயின்டிஸ்டுகள் முடிவு பண்ணுவாங்க. இந்த டிரான்சிட் மெத்தட் மூலமா தான் அங்க ஒரு கிரகம் இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவாங்க நம்ம சயின்டிஸ்டுகள். இப்படி ஒரு எல்லோ டிராப் நட்சத்திரத்தையோ ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரத்தையோ ஒரு கிரகம் வலம் வருது அப்படின்னா அந்த கிரகம் அந்த சூரியன்ல இருந்து எவ்வளவு எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படிங்கிறத ரெண்டாவது ஆய்வு பண்ணுவாங்க. அதாவது நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமி அப்படிங்கிறது ஹேபிடபிள் ஜோன்ல இருக்கு. அதாவது ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த டிஸ்டன்ஸ்ல அந்த கோல்டன் லாக் சோன் கூட சொல்லலாம். அந்த ஹேபிடபிள் சோன்ல இருக்கிறதுனால தான் நம்ம சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெப்பமும் சரி, அந்த ரேடியேஷனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த சோலார் விண்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஓரளவுக்கு சீராக இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே தண்ணீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கும் ஒரு காரணமாக இந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது ஒரு முக்கிய விஷயமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த எக்ஸோ பிளானட்டும் அதோட சூரியன்ல இருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த கிரகத்துக்கு போதுமான அளவு வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்காது. ஸோ அந்த காரணத்தினால அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய தண்ணி அப்படிங்கிறது கண்டிப்பா உறைஞ்ச நிலையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா அந்த கிரகம் அப்படிங்கிறது ஒரு பனிப்பந்து மாதிரியான ஒரு அமைப்போடு இருக்கும். அதுவே அந்த கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியன்ல இருந்து ரொம்ப நெருக்கமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது அந்த சூரியனோட டைடலா லாக் ஆயிருக்கும். அப்படி டைடலா லாக் ஆயிருக்கும் போது அந்த கிரகத்தோடைய ஒரு பக்கம் எப்பவும் அதோட சூரியனை ஃபேஸ் பண்ணியே இருக்கும், இன்னொரு பக்கம் சூரியனை பார்க்காமையே இருக்கும். இதன் காரணமா அந்த கிரகத்தோட ஒரு பகுதி ரொம்ப சூடாகவும் இன்னொரு பகுதி ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிரகத்திலையும் உயிர்கள் வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கிரகம் அதோட சூரியன்ல இருந்து சரியான இடத்துல இருக்குது அப்படின்னா, அதாவது ஹேபிடபிள் சோன்ல இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் என்ன மாதிரியான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட ஆய்வை பண்ணுவாங்க. அதாவது அது ஒரு தரைப்பகுதி இருக்கக்கூடிய ஒரு பாறை கிரகமா இல்ல அது ஒரு கேஸ் பிளானட், அதாவது வாயு கிரகமா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுவாங்க. ஒரு வாயு கிரகமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அங்க மனிதர்களோ எந்த ஒரு உயிர்களோ வாழ்றதுக்கு சாத்தியமே இல்லை. இதுக்கு சிறந்த உதாரணமா நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய ஒரு கிரகமா சொல்லப்படுற ஜூபிட்டர் பிளானட், அதாவது வியாழன் கிரகத்தை கூட எடுத்துக்கலாம். வியாழன் கிரகம் வாயு கிரகமா இருக்கிறதுனால அதுல எந்த ஒரு தரைப்பகுதியும் இருக்காது. ஸோ அந்த ஒரு பகுதியில உயிர்கள் வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். அதை தாண்டி ஒரு வாயு கிரகமா இருந்தாலும் சில வாயு கிரகங்கள்ல வளிமண்டலம் இருக்கிறதையும் சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஹேபிடபிள் சோன்ல இருக்கக்கூடிய ஒரு வாயு கிரகத்துல ஒரு வளிமண்டலம் இருக்குது அப்படின்னாலும் அங்க உயிர்கள் வாழ்றது சாத்தியமே இல்லை. இதை தாண்டி நம்ம பூமி மாதிரி ஒரு டெரிஸ்ட்ரியல் பிளானட், அதாவது ஒரு தரைப்பகுதி இருக்கக்கூடிய ஒரு பாறை கிரகமா இருக்குது அப்படின்னாலும் சில கிரகங்கள் வந்து அந்த பாறை கிரகமா இருந்தாலும் அதுல அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது இல்லாம போயிருது. அதுக்கு காரணம் அதோட சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அதிகப்படியான ரேடியேஷன் தாக்கத்தினாலையும் இயற்கையாகவும் அதுல எந்த ஒரு வளிமண்டலம் உருவாகாம இருந்த ஒரு காரணமானால அங்க வளிமண்டலம் இல்லாதனால நம்ம அங்க வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி சில ஆய்வுகள் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கிரகம் எப்படி இருக்கு, அதோட சூரியன் எந்த மாதிரி இருக்கு, இப்படி எல்லா முயற்சியும் செஞ்சு அதுக்கப்புறமா தான் ஃபைனல் பண்ணுவாங்க. அந்த கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த எலமெண்ட்ஸ், தாதுக்கள் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட ஆய்வுகள் பண்ணுவாங்க. வளிமண்டலம் என்ன மாதிரி இருக்கு, அங்க நீர் இருக்கா, நீர் இருக்கிறதுக்கான தடயங்கள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பலகட்ட ஆய்வு பண்ணி ஃபைனலா அந்த கிரகம் எல்லா விஷயத்திலையும் ஒரு 100க்கு ஒரு 90% இருந்து 95% வந்து ஒத்து போனா மட்டும்தான் அதை ஒரு super earth, அதாவது மனிதர்கள் மற்ற உயிர்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு கிரகமா அதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டுபிடிக்கப்பட்ட கிரகங்களோட பட்டியலில் இந்த K2-18b அப்படிங்கிற இந்த கிரகம் மிக முக்கியமான கிரகம். சுமார் 124 ஒளியாண்டுகள் லைட் இயர்ஸ்க்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை நம்ம Kepler telescope கண்டுபிடிச்சது. அந்த நட்சத்திரத்துக்கு K2-18 அப்படிங்கிற பேரை சயின்டிஸ்டுகள் வைக்கிறாங்க. அந்த நட்சத்திரத்தை சுத்தி இரண்டு கிரகங்கள் வலம் வருது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க நம்ம Kepler telescope மூலமா நம்ம சயின்டிஸ்டுகள். அந்த ரெண்டு கிரகத்துக்கும் அந்த கிரகத்திற்கு K2-18b, K2-18c அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க நம்ம சயின்டிஸ்டுகள். இந்த கிரகங்கள் சுத்தி வரக்கூடிய அந்த K2-18 அப்படின்னு சொல்லப்படுற அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம், அதாவது சயின்டிஸ்டுகளால் செல்லமா சொல்லப்படுற சிகப்பு குள்ளன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த வகை நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தை சுத்தி வரக்கூடிய அந்த ரெண்டு கிரகங்கள்ல ஒரு கிரகத்தோட பேர் தான் K2-18b அப்படின்னு சொல்லப்படுற அந்த கிரகம். இந்த கிரகம் அப்படிங்கிறது அதோடைய சூரியன்ல இருந்து கிட்டத்தட்ட நம்ம பூமி மாதிரி ஹேபிடபிள் சோன்ல இருக்கே அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறமா தான் சயின்டிஸ்டுகள் இந்த K2-18b அப்படிங்கிற அந்த கிரகத்தை பத்தி மேற்கொண்டு ஆய்வுகள் பண்ண தொடங்குறாங்க. இந்த கிரகம் நம்ம பூமியை போல பார்க்கறதுக்கு அப்படியே இருக்கணும், நம்ம பூமியை விட 2.6 மடங்கு பெரிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தினாங்க. இதை தொடர்ந்து அந்த கிரகத்தோடைய நிறை அப்படிங்கிறது நம்ம பூமியோடைய நிறையை விட 8.6 மடங்கு நிறை அதிகமான ஒரு கிரகமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க நம்ம சயின்டிஸ்டுகள். இது எல்லாத்துக்கும் மேல அந்த கிரகம் அப்படிங்கிறது அந்த சூரியன்ல இருந்து ஹேபிடபிள் சோன்ல இருக்கிறதுனால நிச்சயமா அந்த கிரகத்துல நீர் அப்படிங்கிறது, தண்ணீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகள் நம்புறாங்க. இதை தொடர்ந்து மேற்கொண்டு ஆய்வு பண்ணது மூலமா இந்த கிரகத்துல அட்மாஸ்பியர், வளிமண்டலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்தினாங்க. இந்த வளிமண்டலம் ஹைட்ரஜனால ஆனது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஆக்சிஜன் உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு. நம்ம பூமியில ஆக்சிஜன் இருக்கிற மாதிரி இந்த கிரகத்திலையும் ஆக்சிஜன் இருக்கிறத நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% நம்மளுக்கு போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த கிரகத்துல உறுதிப்படுத்திருக்காங்க நம்ம சயின்டிஸ்டுகள். இங்க நீர் இருக்கு, அந்த நீர் அப்படிங்கிறது மீத்தேன் மற்றும் அமோனியாவால ஆன கலவையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் செய்யப்படுது சயின்டிஸ்டுகளால. இதுக்கப்புறமா கார்பன் அப்படிங்கிறதும் மனிதர்கள் உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு. அந்த கார்பன் கூட இந்த கிரகத்துல இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் வந்து முன்வைக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்னதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கிரகத்துல இருக்கு, இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் சொன்னாலும் இந்த கிரகம் ஹேபிடபிள் சோன்ல இருக்கு அப்படின்னா நம்ம பூமி நம்மளோட சூரியன்ல இருந்து ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் சொல்லப்படுற அந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது தான் ஹேபிடபிள் சோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அப்போ இந்த K2-18b அப்படிங்கிற இந்த கிரகம் அந்த ரெட் வாப் நட்சத்திரம், சிகப்பு குள்ள நட்சத்திரத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம மெர்க்குரிக்கும் நம்ம சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தூரம் எவ்வளவோ அதுக்கு இடைப்பட்ட தூரத்துல தான் இந்த கிரகம் அப்படிங்கிறது அதோடைய சூரியன்ல இருந்து இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது சுற்றி வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ரெட் வாப் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால நம்ம சூரியனை விட அளவில் ரொம்ப சின்ன ஒரு நட்சத்திரம் தான். ஆனால் அதுலேருந்து வரக்கூடிய வெப்பமும் வெளிச்சமும் நம்ம சூரியன் மாதிரி இருக்காது, அதுவும் சேம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கிரகத்துக்கு போதுமான அளவுக்கு வெளிச்சமும் வெப்பமும் எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து சயின்டிஸ்டுகள் வந்து அதுக்கான விடையை கொடுக்கல. இது சம்பந்தமான ஆய்வுகள் எல்லாமே தொடர்ந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சயின்டிஸ்டுகள் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸோ பிளானட்டை 2015 ஹபிள் டெலஸ்கோப் மூலமா நம்ம nasa வோட விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருந்தாலும் இந்த கிரகத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மனிதர்கள் எதிர்காலத்துல ஒரு புதிய உலகத்துல புதிய கிரகத்துல போய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு பட்டியலில் இந்த K2-18b அப்படிங்கிற இந்த ஒரு கிரகமும் நிச்சயமா இருக்கும். ஏன்னா கார்பன் இருக்கு இந்த கிரகத்துல, ஆக்சிஜனும் இருக்கு, நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு, ஹேபிடபிள் சோன்ல அந்த கிரகம் அப்படிங்கிறது இருக்கு. அதோட சூரியன் கூட நம்ம சூரியன் மாதிரி அதிகப்படியான வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் வெளிப்படக்கூடிய ஒரு சூரியன் கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ஃபியூச்சர்ல மனிதர்கள் ஒரு கிரகத்துல போய் வாழணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தா அது இந்த K2-18b அப்படிங்கிற இந்த கிரகமாக கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த கிரகத்தை பத்தி நாங்கள் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் எதிர்காலத்தில் நிறைய இன்ஃபர்மேஷன்கள் இந்த கிரகத்தை பத்தி நாங்கள் ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு nasa வோட விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் எதிர்காலத்தில் இந்த K2-18b அப்படிங்கிற இந்த கிரகம் என்ன மாதிரியான மர்மங்கள்லாம் தனக்குள்ள மறைச்சு வச்சிருக்கு இந்த கிரகம் அப்படிங்கிறத எதிர்காலத்தில் பண்ண போகிற ஆய்வு மூலமாக நிச்சயமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதையும் தாண்டி இன்னும் நிறையா space சம்பந்தமான விஷயங்கள், நம்ம பூமியில் நடக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், இது எல்லாத்தையும் நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Tea kadai raja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். பாய் பாய்.